விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் வீரபாண்டி என்ற இடத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சௌந்தரிய கனகாம்பிகை உடனுறை அருள்மிகு அதுல்யநாதேஸ்வரர் திருக்கோயிலை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். 5 நிலை ராஜகோபுரம் எழிலோடு வானோங்கி நிற்கின்றது. கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம், கோடி புண்ணியம் என்று இந்த கோபுரத்தை தொழுது ஆலயத்திற்குள் பிரவேசிக்கின்றோம். 1000 ஆண்டுகளுக்கும் முற்பட்ட திருக்கோயில். சிவாய நம என்பவர்க்கு அபாயம் இல்லை என்று நம்பிக்கையோடு வரும்பொழுது கம்பத்து பிள்ளையாரை முதலில் நாம் தரிசனம் செய்கின்றோம். வீரபத்திரபுரம் என்ற பெயர் காலப்போக்கில் மருவி இன்று வீரபாண்டி என்று அழைக்கப்படுகின்றது. கன்னிமூல கணபதியை நாம் தொழுகின்றோம். காரிய சித்தி விநாயகராக, வரங்களை அள்ளித்தரும் நாயகனாக இங்கே தும்பிக்கையான் குடிகொண்டுள்ளார். தொடர்ந்து சமய குரவர்கள் என்று போற்றப்படும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர் என்ற சிவ அடியார்களை தரிசித்து மயிலேறு மாணிக்கமாக அருள்பாலிக்கும் ஆறுமுகக் கடவுளை வேடமகள் வேழமகளோடு தரிசிக்கும் பாக்கியம் பெற்றோம். ஆடும் பரிவேல் அணிசேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய், தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனி ஆனை சகோதரனே, உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே என்று அருணகிரியாரின் வாக்கிற்கு இணங்க நாமும் இந்த முருகனை வணங்கி அனுபூதியை பெறுவோம். தேவர்களுக்கு மன்னனாக இருக்கும் முருகப்பெருமான் நம்மைப் போன்ற ஜீவாத்மாக்களையும் ரட்சிக்கின்றான்.
இகபர சௌபாகியம் அருள வேண்டும் என்று முருகனிடம் விண்ணப்பித்து இப்பொழுது நாம் சிவபெருமானின் விமான தரிசனத்தை செய்கின்றோம். நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலையார் திருக்கோயிலுக்கு நேர் கிழக்கே அமைந்துள்ள பழம்பெரும் தலம். யோக வடிவத்தில் குரு பகவானாக வீற்றிருக்கும் தென்முகக் கடவுளை வணங்கி நல் அருளைப் பெறுவோம். வீரபாண்டியன் என்னும் குறுநில மன்னனால் கட்டி வழிபாடு செய்யப்பட்ட இந்த ஆலயத்தில் முறையே கோஷ்டத்தில் இருக்கும் நடனமாடும் விநாயகரை தரிசித்து அண்ணாமலையார் தத்துவத்தை உரைக்கும் லிங்கோத்பவரையும் தலையெழுத்தை மாற்றும் பிரம்மதேவரையும் தரிசித்து சிவனின் அணுக்க தொண்டராம் சண்டிகேச நாயனாரையும் நாம் தரிசனம் செய்கின்றோம். மகிடன் தலைமேல் நின்று அருள்பாலிக்கும் இந்த துர்க்கையானவள் அஷ்ட கரங்களைத் தாங்கி நம்மை என்றும் ரட்சிக்கின்றாள். வரப்பிரசாதியாக இருக்கும் இந்த துர்கா தேவிக்கு வைகாசி மாதம் அஷ்டமி நவமி திதியில் மிக சிறப்பாக 11 ரித்விகளைக் கொண்டு தேவி மகாத்மியம் பாராயணம் செய்து சண்டி ஹோமத்தையும் மிக சிறப்பாக நடத்துகின்றார்கள்.
இந்த சிவாலயத்தினுடைய மூலவருடைய பெயர் அதுல்யநாதேஸ்வரர், அம்பாளுடைய பெயர் சௌந்தர்ய கனகாம்பிகை. அதுல்யம் என்றால் துல்லியமானது, ஒப்புமை செய்ய முடியாத ஒரு இறைவன். அதே போல அம்பிகை சௌந்தர்ய கனகாம்பிகை என்று சொல்லப்படுகின்ற அழகு பொன்னம்மை. தக்ஷசம்மாரத்திலே தக்ஷனுடைய சிரசை வீரபத்திரர் வெட்டியதினாலே அவருக்கு ஏற்பட்ட அந்த பிரம்மகத்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த பாப சாப விமோசனத்துக்காக வெம்பெருமான் ஸ்ரீ அதுல்யநாத பெருமானை வழிபட்டு அந்த சாப விமோசனத்தை பெற்றதினாலே இந்த ஊர் வீரபத்திரபுரம் என்ற ஊர் இன்றைய தினத்திலே மருவி வீரபாண்டி என்றாகி இருக்கிறது. அதே போல வேதங்களிலே 4 வேதங்கள், அந்த 4 வேதங்களிலே சாமவேதம் சாமகானம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வடிவினை தொகுத்து கொடுத்தவர் ஜெய்முனி முனிவர் என்ற முனிவர். அந்த அம்பாள் இந்த சௌந்தர்ய கனகாம்பிகை அந்த ஜெய்முனி முனிவர் வழிபாடு செய்திருந்த புராதனமான ஒரு பழமையான ஒரு ஆலயம். வேண்டிய வரங்களையெல்லாம் வாரி வாரி வழங்குகின்ற அதுல்யநாத பெருமானும் சௌந்தர்ய கனகாம்பிகையும் இந்த ஆலயத்திலே குடிகொண்டு இந்த கிராமத்திற்கும் சுற்று வட்டாரத்திலே இருக்கின்ற பக்த பெருமக்களுக்கும் ஒரு வைப்பு ஸ்தலமாக விளங்குகின்ற, வைப்பு ஸ்தலம் என்றால் மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம் என்று சொல்வார்கள். அந்த தலம் என்றால் தானாக தோன்றியது, சுயம்புவாக தோன்றியது, அரசர்களாலே வடிவமைக்கப்பட்டது.
முனிவர்களாலே வடிவமைக்கப்பட்டு பூஜை சேவிக்கப்பட்டதுதான் வைப்புத்தலம் என்று சொல்வார்கள்.
சிவபெருமான் யோக மூர்த்தமாக, போகமூர்த்தமாக, வேகமூர்த்தமாக பல ரூபங்கள் தாங்கி நம்மை காக்கின்றார். அவருடைய வேகமூர்த்தமாம் பைரவருக்கு இப்பொழுது அபிஷேகம் நடைபெறுகின்றது. கஷேத்திர பாலகர் என்று கொண்டாடப்படும் பைரவர் நம்மை எதிரிகளிடம் இருந்தும் தீய சக்திகளிலிருந்தும் நம்மை காப்பாற்றுகின்றார். தக்ஷிண பினாகினி என்று போற்றப்படும் தென் பெண்ணை நதிக்கரையில் அமைந்திருக்கும் இந்த ஆலயம் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று முச்சிறப்பு வாய்ந்தது. பைரவர் போல வீரபத்திரரும் சிவபெருமானின் வேகமூர்த்தம். தக்ஷ யாகத்தின் போது சிவபெருமானை அவமரியாதை செய்து சிவனை அழையாது தக்ஷன் யாகம் செய்தார். சிவபெருமானுக்கான உரிமையை கேட்க தாட்சாயணியாக சதிதேவியானவள் தட்சனிடம் சென்று கேட்க அங்கே அவளுக்கு அவமரியாதை செய்யப்பட்டது. அதனால் தாட்சாயணி அங்கு இருந்த யாக குண்டத்தில் விழுந்து தன்னை மாய்த்துக் கொண்டாள். இதை அறிந்த சிவபெருமான் வீரபத்திரர் என்ற ஒரு வேகமூர்த்தத்தை தன்னிலிருந்து உருவாக்கி தட்சனின் யாகத்தை அழிக்கச் செய்தார். வீரபத்திரரும் காளி தேவியோடு யாகத்திற்கு வந்து அங்கு இருந்த தட்சனை சம்ஹாரம் செய்தார். அதனால் அவருக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்கு இந்த தலத்திற்கு வந்து இங்கு அருள் பாலிக்கும் ஒப்பிலாமணி ஈஸ்வரரை வணங்கி தன்னுடைய சாபத்திலிருந்து நீங்கப் பெற்றார். இப்படி வீரபத்திரரால் போற்றப்பட்ட தலம் என்பதால் இதற்கு வீரபத்திரபுரம் என்று பெயர் ஏற்பட்டது. இப்பொழுது நாம் கண்குளிர கண்டிருக்கும் பைரவரானவர் எல்லா சக்தி பீடங்களிலும் அம்பிகையோடு இருந்து அந்த கஷேத்திரத்தை காவல் காக்கிறார். இந்த ஆலயத்தில் இருக்கும் இந்த பைரவ மூர்த்திக்கு தேய்பிறை அஷ்டமி நாட்களில் வெகு சிறப்பாக பூஜைகள் நடத்தப்படுகின்றன. சிவபெருமானின் 64 மூர்த்தங்களுள் இந்த மூர்த்தம் மிகவும் விசேஷத்திற்குரியது. காவல் தெய்வம் நீயே என்று கை தொழுதோமே, அச்சம் போக்கும் அதிபதி நீயே, ஆணவம் அழிக்க நீ உதித்தாயே, நிச்சயம் உன்னை பணிந்தவர்க்கெல்லாம் நினைத்தது நடக்கும், நேர்வழி பிறக்கும், எதிரிகள் தம்மை பதறிட வைக்கும் ஈசனும் நீயே எமக்கருள் வாயே, கதியென உன்னை சரணடைந்தோரை காத்திட வேண்டும் வைரவநாதா என்று இவரை பணிந்து வாழ்க்கையில் பயமின்றி தர்ம பாதையில் இருக்கலாம். தொடர்ந்து இந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் இறைவியை பச்சை ஆடையோடு அவள் அருள் பாலிக்கும் அழகினை நாம் ரசிக்கின்றோம். இந்த அம்பிகையை அழகு பொன்னம்மை என்று இனிய தமிழால் போற்றுவார்கள். ரிக், யஜுர், சாம, அதர்வன என்ற 4 வேதங்களில் சாம வேதத்தை தொகுத்தவர் ஜைமினி முனிவர். அவர் இந்த ஆலயத்திற்கு வந்து அம்பிகைக்கே மிகவும் பிடித்த சாமகானத்தால் அவளை பூஜித்து வழிபட்டார். இப்படி ரிஷிகளும் முனிவர்களும் வழிபாடு செய்த பழமையான தலத்தில் இருக்கும் இந்த பச்சை ஆடை அணிந்த பராசக்தியை, அவளுடைய ஒளிமயமான முகத்தை நாம் வணங்கிக் கொண்டு இருக்கின்றோம். நிறைவாக நாம் நம்முடைய நாயகனாம் அதுல்யநாதேஸ்வரரை, ஒப்பிலா மணீஸ்வரரை தரிசனம் செய்ய இருக்கின்றோம்.
நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகங்கள் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. பிறப்பருக்கும் விஞ்சகங்கள் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கடல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கடல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
இக்கலியுகத்தில் அருள் புரியும் கண்கண்ட தெய்வமாக அண்டியவர்க்கு அபயமளிக்கும் அருள் புரியும் ஆபத் பாந்தவராக இங்கே லிங்கத் திருமேனியில் அதுல்யநாதர் அழகாக நமக்கு காட்சியளிக்கின்றார். இவருடைய அருளை இந்த உலகத்தில் இருக்கும் எந்த ஒரு பொருளோடும் ஒப்பிட முடியாது. அதனால் இவருக்கு ஒப்பிலாமணீஸ்வரர் என்ற ஒரு அழகு நாமமும் உண்டு. நேர்த்தியான அலங்காரத்தோடு கம்பீரமாக காட்சியளிக்கும் சிவனாரை நாம் கண்குளிர தரிசனம் செய்கின்றோம். தலையே நீ வணங்காய், தலை மாலை தலைக்கணிந்து தலையாலே பலிதேறும் தலைவனை தலையே நீ வணங்காய் என்று நாவுக்கரசரின் வாக்கிற்கிணங்க நம்முடைய ஐம்புலன்களையும் அடக்கி சிவபெருமானை நாம் சரணடைய வேண்டும். இந்த உலகத்தில் சிவபெருமான் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நாமம் கொண்டு நம்மை தந்தையென ரட்சிக்கின்றார். அருவமாக, உருவமாக, அரு உருவமாக நமக்காக பல கோலம் கொண்டு காட்சியளிக்கின்றார். நாகாபரணம் கொண்டு நமக்காக அருள்பாலிக்கும் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த மலர் கொன்றை. அந்த கொன்றை மரம்தான் இந்த ஆலயத்தின் தல விருட்சம். வீரபத்திரபுரத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு சௌந்தரிய கனகாம்பிகை உடனாய அதுல்யநாதேஸ்வரரை வணங்கி வாழ்க்கையில் வளங்கள் பெறுவோம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.